அடுத்த வாரம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா போன வீடியோல வந்துட்டு சொல்லியிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ரீ என்ட்ரி வந்துட்டு கொடுக்க போறாங்க, கண்டஸ்டன்ட் வந்து ரீ என்ட்ரி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். அண்ட் அந்த இது வந்துட்டு மூணாவது நாள் நாலாவது நாள் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னா நாளைக்கு மண்டே அன்னைக்குன்ட்டு ரீ என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. இதுல வந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஆளை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பா அவங்க வந்து உள்ள வந்துட்டாங்க. யார் யார் வந்துட்டு உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரீ என்ட்ரி பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லா சீசன்லயுமே வந்து ரீ என்ட்ரி தான் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பா வந்து ரீ என்ட்ரிங்கும் போது இந்த ஒரு ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல கூட ரீ என்ட்ரி வரும்போது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இதுல வந்து ரீ என்ட்ரியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. பழைய கண்டஸ்டன்ட்லாம் வந்து எல்லா சீசனுமே ரீ என்ட்ரி கொடுப்பாங்க. இந்த இதுல வந்துட்டு சுத்தமா ரீ என்ட்ரியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன விளக்கம், என்ன பண்றானுங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. புது ஆட்களா நாங்க உள்ள தள்ளுறோம்டா, புது சீசன்ல ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு இல்ல, அதனால நாங்க புது ஆளா உள்ள தள்ளுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுல ஒரு ரீ என்ட்ரி கொடுக்கும்போது கண்டஸ்டன்ட்லாம் பழைய கண்டஸ்டன்ட்லாம் ரீ என்ட்ரி கொடுக்கும்போது கண்டிப்பா வந்துட்டு சௌந்தர்யாக்கு பயங்கரமா அடி உழ போகுது அப்படிங்கிறது நல்லபடியா தெரியும். அண்ட் விஷாலுக்கு வந்து அடி உழ போகுது அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி போன வீடியோல சொல்லியிருந்தேன். அண்ட் எதனாலன்னு பாத்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுக்கும்போது வெளியில வந்துட்டு இன்டர்வியூ கொடுக்கும்போது எல்லாருமே வந்துட்டு சௌந்தர்யா வந்து கழுவி கழுவி ஊத்துனாங்க. பிஆர் டீம் வச்சிருக்காங்க, அப்படி வந்துட்டு அவங்க ஃபேன்ஸ் வந்து இப்படி பேச வச்சிருக்காங்க, இவங்க பிஆர் டீம் வந்து இப்படி பேச வச்சிருக்காங்க, அப்படி பேச வச்சிருக்காங்க, எங்களை பத்தி இப்படி எல்லாம் சொல்லி அப்படிலாம் சொல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து சமகான்ல வந்து வெளியில இன்டர்வியூ கொடுக்கும்போது வந்து சமகான்ல வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து மறுபடியும் ரீ என்ட்ரி கொடுக்க போறானுங்க. அது வர்ஷினி வெங்கட்லாம் வேற லெவல்ல வந்து செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா தெரியும், எக்ஸ் தளத்துல வெறித்தனமான ஒரு செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கானுங்க அந்த வர்ஷினி வெங்கட்லாம். என்னன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமரனை வந்து தலைவனை ஏத்தி சௌந்தர்யா வந்து இறக்கி வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்குது அக்கா. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 8 பேர் வந்துட்டு நாளைக்கு வந்து உள்ள வராங்க. அந்த ஒரு 8 பேர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா SACHANA, Dharshagupta and Sivakumar. Next பாத்தீங்கன்னா Fatman, Sunita and Varshini Venkat, Riya and Arnav. ஓகேங்களா, இவங்க 8 பேருமே வந்துட்டு உள்ள வராங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேட்மேன் வந்துட்டு உள்ள வரணும் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நான் தலைவர் வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். கண்டிப்பா வந்துட்டு அவர் உள்ள வந்துட்டாரு. அதை நினைக்கும் போது ரொம்ப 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 ஹாப்பியா இருந்துச்சு. இந்த ஒரு இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா போக போக எல்லா சீசனும் வந்துட்டு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா விஜய் ப்ராடக்ட்லாம் வந்து சேல்ஸ் பண்ணவே மாட்டோம், நாங்க விஜய் ப்ராடக்ட்டை மட்டும் தான் வச்சிருப்போம், மற்ற ப்ராடக்ட்டை மட்டும் தான் நாங்க சேல்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த ஒரு சீக்வன்ஸ் வந்துட்டு உள்ள போயிட்டு இருக்குது. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வந்து வச்சு கிழிக்க போறதுக்கு ஒரு 8 பேர்த்த உள்ள அமுச்சு விட்டானுங்க. இந்த 8 பேர் உள்ள இருக்க 8 பேத்துக்கு 8 பேர் அமுச்சு விட்டுருக்கானுங்க. இதுல யார் யாரு அடி வாங்க போறா அப்படிங்கிறது கண்டிப்பா நான் ஆல்ரெடி சொல்லி இந்த மாதிரி தான் சௌந்தர்யா விஷாலு செம்மையா வந்துட்டு மிதி உழ போகுது, அடி உழ போகுது. இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரீ என்ட்ரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு அந்த ஒயில் கார்டில் கொடுத்திருந்தா கண்டிப்பா வந்துட்டு ஒரு 2 பேரையாச்சும் ஒயில் கார்டில் கொடுத்திருந்தா கண்டிப்பா ஒரு மாறி இருக்கும் கேமே, இன்னும் ஒரு ஃபயர் ஆயிருக்கும், இன்னும் அந்த ஒரு வெறித்தனமா இருந்திருக்கும். கண்டிப்பா வந்துட்டு வெறித்தனமா இருந்திருக்கும். ஏன் வந்துட்டு இவனுக்கு அனுப்பல அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இந்த ஒரு சீசன் அப்படி போயிடுச்சா, இல்ல சீசன் டிஆர்பி ஏறும் அப்படிங்கிறக்காண்டி வந்துட்டு புது கண்டஸ்டன்டா உள்ள அனுப்பலாம், பழைய கண்டஸ்டன்ட்லாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு, மக்களுக்கு வந்துட்டு பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு, அதனால புது கண்டஸ்டன்டா உள்ள அனுப்பலாம் அப்படிங்கிறது இவனுக்கு எதிர்பார்த்தாங்களா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இதான் வந்துட்டு இப்ப ஒரு நாளைக்கு வந்துட்டு ரீஎன்ட்ரி கொடுக்க போற 8 பேரு. அண்ட் இந்த ஒரு 8 பேரை தவிர நீங்க யாரா அவளோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா வந்துட்டு ஃபேட்மேன் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பா அவர் வந்துட்டு உள்ள வந்துட்டாரு. வச்சு தரமான செய்கை வந்துட்டு கண்டிப்பா நடக்கும் போது சௌந்தர்யாகலாம். அண்ட் வெளியில வந்து ட்விட்டர்ல எல்லாம் வந்துட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தாங்க நல்லபடியா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு. இப்போ உள்ள போனதுக்கு அப்புறம் வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். அண்ட் இந்த ஒரு லீக்ஸ் எது வந்துச்சுன்னா நான் உடனே உடனே அப்டேட் பண்றேன்.